எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி September fifth Teachers Day. Message பண்ண வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம், மார்க்கெட் வந்து இந்த ரேலி பேஸ்ட் ஆன் யூஎஸ் உடைய ரேட் கட் டெசிஷன் தான். செப்டம்பர் மந்தில் டுவெண்ட்டி ஃபைவ் பைசே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் மார்க்கெட் ரைஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் யூஎஸ் உடைய எக்கனாமிக்கல் டேட்டா ஒன்று ஒன்றும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது. நாளைக்கு வந்து யூஎஸ் உடைய ஜாப் ரிப்போர்ட் டேட்டா வந்து லாஸ்ட் மந்தோடைய மந்த்லி ஜாப் ரிப்போர்ட் டேட்டா வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும் ஃப்ரைடே. ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. டெக்னிக்கலாக நம்ம நிஃப்டி பார்க்கும்போது நேத்திக்கு வந்து ஒரு த்ரீ ஃபேக்டர் சொல்லியிருந்தேன். மார்க்கெட் வந்து ஒரு த்ரீ டெக்னிக்கல் ஃபேக்டர் படி இந்த வேலை தான் ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து ப்ரீவியஸாக இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ரெசிஸ்டன்ஸில் மார்க்கெட் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும் ஒன்று. ரெண்டாவது, இங்கே டாப் டு டாப் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இந்த டாப் டு டாப் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் மார்க்கெட் வந்து இதையும் ஒரு ரெஸ் ரெசிஸ்டன்ஸாக தான் இருக்கும். அப்போ நமக்கு வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பதுங்கிறது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதுக்கு மேலே ஒரு one hour candle or thirty minutes கேண்டிலாவது break out ஆகணும். ஒன்று, இந்த ஹியூஜ் கேப் வந்து ரீடெஸ்ட் எடுக்குது, கேப் ஃபில்லிங் நடக்குது. ரெண்டாவது, இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் வந்து ரீடெஸ்ட் எடுக்குது. மூணாவது, இந்த டவுன் ட்ரெண்ட் இருக்கு இல்லையா, இந்த டவுன் ட்ரெண்ட் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுக்கும். ஸோ மார்க்கெட் வந்து இதுக்கு மேலே க்ளோஸ் ஆனால் மட்டுமே பாசிட்டிவ்னு சொல்லிடணும். சரி, இப்போ நாளைக்கு எப்படி கவனிக்கிறது, நாளைக்கு வந்து நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறது அப்படின்னா, இது வரைக்கும் இந்த சைட்வேஸ் மார்க்கெட் இருக்கு இல்லையா, இப்போ இந்த வேலை தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகுது பாருங்கள். இன்னைக்கு கூட இங்கேருந்து ஃபால் ஆன மார்க்கெட் கரெக்டாக எந்த ட்ரெண்டில் வந்து நிற்குது, இந்த ட்ரெண்டில் தான் வந்து நிற்குது. அப்போ கண்டினியூஸாக இதில் தான் நிற்குது. இன்கேஸ் நாளைக்கு இந்த ட்ரெண்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயோ ஒரு ஒன் ஹவர்லேயோ பிரேக் அவுட் ஆனால் மட்டுமே ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஒரு கரெக்ஷன் எடுக்கும். அப்போ மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு, நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டு. அப்சைடில் நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த ட்ரெண்டு, சரி, இந்த ட்ரெண்டு. அப்போ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு அப்சைடில் இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபத்தஞ்சுங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஆகும். சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது. இந்த ஒரு நூற்றி ஐம்பது நூறு பாயிண்ட் நூற்றி பத்து பாயிண்ட்டுக்குள்ளே தான் நிஃப்டியினுடைய ட்ரேடிங் வந்து நாளைக்கு நடக்கும்.
கம்மிங் சண்டே செப்டம்பர் எயித் வந்து One Day Technical workshop இருக்கும். எப்படிலாம் இன்ட்ராடே லெவல்ஸ் எடுக்கணும், ஸ்விங் ட்ரேட் எப்படி எடுக்கணும், and G A wave method, M I wave மெத்தடுடைய demonstration வந்து இந்த கிளாஸில் வந்து இருக்கும். அண்ட் இதுக்கு என்ரோல் பண்ணுறதுக்கு கீழே உள்ள லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி இன்ட்ரெஸ்டட் பீப்புள் என்ரோல் பண்ணிக்கலாம்.
செகண்ட் வந்து பேங்க் நிஃப்டியை பார்க்கும்போது இது வரைக்கும் நமக்கு வந்து டேல பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு திங், டேல பிரேக் அவுட் ஆகிட்டு அதே டேல ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாக கண்டினியூ ஆகுது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணும் போதெல்லாம் மார்க்கெட் ரைஸ் ஆகுதா? இது நீங்கள் ஹவர்லியில் வச்சு பாருங்கள், இன்னுமே கிளியராக இருக்கும். அப்போது இந்த ட்ரெண்ட் லைனில் எப்போல்லாம் டச் பண்ணுதோ அப்போல்லாம் வந்து மார்க்கெட் வந்து இன்வெஸ்டர்ஸ் பை சைடு வந்து எடுக்கிறாங்க, அக்யூமுலேட் பண்ணுறாங்க. கண்டினியூஸாக பாருங்கள், ஒரு ஸ்மால் இந்த இடத்துல ஒரு ஒரு கேண்டில் கூட பிரேக் அவுட் ஆகலை பாருங்கள். இந்த இடத்துல டச் பண்ண உடனே மார்க்கெட் அப் சைடு ரைஸ் ஆகிடுது. ஸோ ஓவராலாக இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி பாருங்கள். டுவோர்ட்ஸ் ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு. நான் அகைன் சொல்கிறது வந்து மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், நிஃப்டியாக இருக்கட்டும், ஈவன் ஃபின் நிஃப்டியாக இருக்கட்டும், பை சைடு இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். மார்க்கெட் கீழே ஃபால் ஆகுதா, டேல வந்து ஓப்பன் ஆகும்போது கேப் டவுன் ஆகும், ஃபால் ஆகும், கரெக்டாக சப்போர்ட் லெவல்ல இருந்து மார்க்கெட் திரும்பிடும். இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட வந்து மார்க்கெட் கீழே ஃபால் ஆயிருந்தது. எக்ஸாக்டாக அந்த சப்போர்ட் லெவல்ல இருந்து ஒரு ஒரு குஷன் மாதிரி வந்தது. சில நேரம் வந்து என்னன்னா நம்ம வாங்கின உடனே எல்லா டைமுமே வந்து அப்படியே கரெக்டாக அந்த பாயிண்ட்ல இருந்து போகாது, கொஞ்சம் கீழே இறங்கும். ஒரு ஐம்பது பாயிண்ட்டு ஒரு எழுபத்தஞ்சு பாயிண்ட் வந்து கீழே இறங்கும். ஆனால் நமக்கு கான்ஃபிடென்ட்டாக இந்த ட்ரெண்டு ரிவர்சல் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல ஆவரேஜ் பண்ணி தப்பிச்சுக்கலாம். இன்னைக்கு மார்னிங் வந்து நம்ம சொன்னது ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி நாற்பதுல இருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகும்ன்ட்டு. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கீழே ஃபால் ஆச்சு. நாற்பத்தோராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இந்த இந்த லெவல் வரைக்கும் வந்துட்டு அகைன் வந்து மார்க்கெட் மேலே ரைஸ் ஆச்சு. நாற்பத்தி சாரி ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பத்து வரைக்குமே ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபால் ஆகும்போது அகைன் நமக்கு ரிவர்சல் ஆகும் அப்படிங்கிறது நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா மட்டுமே ஆவரேஜ் பண்ண முடியும். நான் இன்னைக்கு வந்து கீழே ஒரு முறை ஆவரேஜ் பண்ணி தான் ப்ராஃபிட்லாம் வந்தது. ஃபஸ்ட்டு எனக்கு லாஸில் தான் இருந்தது. ஆஃப்டர் that கீழே போகும்போது ஒரு ஐம்பது பாயிண்ட் கீழே ஃபால் ஆகும்போது திருப்பியும் அந்த இடத்துல எடுத்தேன். திரும்பவும் அதே ரேட்டுக்கு வரும்போது எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். என்னோட ட்ரேட் வந்து பாருங்கள், ஆர்டரில் ஃபஸ்ட்டு வந்து நான் போட்டது வந்து எட்நூற்றி பதினேழில் போட்டிருந்தேன். அகெயின் கீழே ஃபால் ஆகும்போது எழுநூற்றி எண்பத்தி மூணில் திருப்பியும் ஒரு பை ஆவரேஜ் பண்ணி அதே ரேட்டுக்கு வரும்போது மொத்தத்தையும் கொடுத்துட்டு ஓடி வந்துட்டேன். ஸ்மால் ஒரு ப்ராஃபிட். என்னோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்க்கெட்டை வந்து ஒரு நம்பராக தான் பார்க்கணும், டெக்னிக்கலாக தான் பார்க்கணும். Maximum five thousand to ten தௌசண்ட்குள்ளே profit and loss வந்துருக்கும். ஃபைன். எப்படி ஆவரேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஓவராலாக வந்து பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு பை சைட்லேயே இருங்க, பை ஆன் டிப்ஸ்லேயே இருங்க. எ எவ்வளோ தூரம் அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்குமே பை ஆன் டிப்ஸில் வந்து இருக்கலாம். அப்சைடில் நாளைக்கு நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த ட்ரெண்டை கவனிச்சு பாருங்கள். ஏன்னா ஓவராலாக ஒவ்வொரு முறையும் இந்த ட்ரெண்டுக்கு மேலே போயிடுச்சுனாலே, அதாவது இன்னையுடைய இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, ஐம்பத்தோராயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ஐநூற்றி இருபதுக்கு மேலே ஒரு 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 ஒன் ஹவர் கேண்டில் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே இது திருப்பியும் வந்து நியூ ஹை கொடுத்துரும். இந்த ட்ரெண்டோடைய ஒவ்வொரு முறையும் நியூ ஒரு நியூ ஹை கொடுக்குதா, அப்போ இங்கே பிரேக் அவுட் ஆகும்போது திரும்பவும் இது அப்சைட் ஆயிடுச்சு ஆகும். இந்த ஃபார்மேட்டுக்கு வந்து வந்துடும். ஓவரால் ட்ரெண்டு பாட்டமில் நமக்கு வந்து இந்த வேலை இருக்குது, அப்சைடில் இந்த ரெசிஸ்டன்ஸ் போயிடும். இங்கே இங்கே பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஓகே, ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் செக் பண்ணி பாருங்கள். டுவோர்ட்ஸ் ஐம்பத்தோராயிரத்தி எட்நூற்றி எழுபது எட்நூற்றி எண்பது வரைக்குமே அப்சைடில் வந்து ரைஸ் ஆகலாம். ஓவராலாக இந்த வீக்கில் இல்லைனாலும் அடுத்த வீக் வந்து ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்குமே இந்த ட்ரெண்ட் வந்து அப்சைடில் வந்து ரைஸ் ஆகலாம். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்ட்ராடேல கவனிக்க வேண்டிய முக்கியமான பிரேக் அவுட்டான ஸ்டாக்ஸு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது விஐபி இந்தியா. இந்த ஸ்டாக் வந்து already sideways market break out ஆயிருக்கு. இது வரைக்கும் சைட்வேஸ் மார்க்கெட்டாக ட்ரேடான டவுன் ட்ரெண்டாக ட்ரேட் ஆனது பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைட் ரிவர்சல் ஆகுது. ஐநூற்றி பதினாலுக்கு மேலே ரைஸ் ஆகும்போது கண்டிப்பாக நாளைக்கும் இந்த புல் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகலாம். செகண்ட் வந்து லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாகவே இந்த ஸ்டாக்கை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே ஒரு நியூ இந்த பிரேக் அவுட் ஆகிட்டு கண்டினியூஸாக ரைஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த ஜெய் பாலாஜி இந்த ஸ்டாக்கை வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். கண்டினியூஸாக ரைஸ் ஆகிட்டே இருக்குது. அண்டு இதுவுமே இந்த வாரத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோஃபோக் ஓகே, இந்த ஸ்டாக்கும் ஸ்ட்ராங்கான ஒரு அப்சைட் மொமெண்டம் வந்து கிரியேட் ஆகிட்டு அப்சைட் ரைஸ் ஆகுது. இந்த ஸ்டாக்கையும் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே வந்து நம்ம கண்டினியூஸாக பார்த்துருக்கோம். ஜெய் பாலாஜி அண்ட் கோஃபோக் இதுவும் ரெண்டுமே வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இன்னைக்கு ஒரு நியூ ஸ்டாக்குங்கிறது பிவிஆர் ஐநாக்ஸ். ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு பாருங்க. சைட்வேஸாக இருந்தது இதில் பிரேக் அவுட் ஆயிருக்கா? அது மட்டும் இல்லை, இங்கேருந்து ரைஸ் ஆகிறதுல ஓவரால் அப்சைடு ட்ரெண்டில் sideways down trend break out ஆயிருக்கு. ஸோ இன்கேஸ் கீழே வந்தால் கூட ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுங்கிறது சப்போர்ட் ஆகும். திரும்பவும் ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறுங்கிறது அப்சைட் ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும். இந்த ஸ்டாக்ஸில் வந்து வாட்ச் அவுட் பண்ணி பாருங்கள். க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு டவுன் ட்ரெண்டு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டவுன் ட்ரெண்ட்லேயே சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டு. இதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து வரும். இப்போ இன்றைக்கி வந்து நேற்றுக்கு முந்தா நாள் மார்க்கெட் கீழே ஃபால் ஆனது இன்றைக்கி ஒரு பவுன்ஸ் பேக் ஆகுது. அப்படி பவுன்ஸ் பேக் ஆனால் கூட நமக்கு ரெசிஸ்டன்ஸுங்கிறது இந்த ட்ரெண்டுடைய ரெசிஸ்டன்ஸ் வரும். ஆறாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆறாயிரத்தி முப்பது இந்த ஜோன் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் இதை பிரேக் அவுட் ஆகும்போது ஒரு கேண்டில் பிரேக் அவுட் ஆகி க்ளோஸ் ஆனால் மட்டுமே பை சைடு அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். Still now market sideways down ட்ரெண்டாக தான் இருக்குது. ஒவ்வொரு ரைஸ்லையும் ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ்லையும் செல் ஆன் ரைஸில் வந்து இருக்கலாம். டுவோர்ட்ஸ் டவுன் சைடு சப்போர்ட்டுங்கிறது நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம்.
ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுங்கிறது சப்போர்ட்டாகவும், ஆறாயிரத்தி நாற்பது ஆறாயிரத்தி முப்பதுங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே தான் ஒரு ட்ரேட் நடக்கும். சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டாக தான் ஸ்டில் நோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் அண்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.